Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். இனி raj bhavan raj bhavan கிடையாது, அது லோக் பவனா நாங்க மாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு ஆளுநர் மாளிகையை மக்கள் மாளிகை அப்படின்னு சொல்லி பெயரை மாத்தி அறிவிச்சிருக்கிறாங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா இதற்காகவே ஆளுநர் மாளிகைக்கு ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருக்கிறாரு. யார் வீட்டு சொத்தை யார் பேரை மாத்துறது? ஆளுநர் மாளிகை என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு, மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருப்பதை எப்படி இவங்களால பெயரை மாற்ற முடியும்? இந்த பெயர் மாற்றத்திற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே தீவிரவாதி அவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துடைய சபாநாயகர் ஒரு பகீர் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். ஏன் இந்த குற்றச்சாட்டை அவர் வச்சார்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திலிருந்து எல்லா ஆளுநர் மாளிகைக்குமே ஒரு கடிதம் போயிருக்கு. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, raj bhavan அப்படின்ற பெயரை லோக் பவன் சொல்லி மாத்துங்க, அதாவது ஆளுநர் மாளிகை என்று இருப்பதை மக்கள் மாளிகை என்று மாத்துங்க, மக்களுடைய அலுவலகமாக அது செயல்படணும், பிரிட்டிஷ் காலனித்துவத்திலிருந்து விடுபடுவதற்கு இந்த பெயர் மாற்றம் கண்டிப்பாக வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கடிதம் யாருக்கு அனுப்பப்பட்டது என்பதை பற்றி நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பிரிட்டிஷ் காலனித்துவத்திலிருந்து விடுபடுவதற்கு பெயரை மாத்திரம் விடுபட்டுடலாமா? முதல்ல பிரிட்டிஷ் காலனித்துவத்தை ஒழிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒழிக்க வேண்டியது எதுங்க? ஆளுநர் பதவியை தான். ஏன்னா அந்த ஆளுநர் பதவியை நிர்வாக ரீதியாக ஏற்படுத்தி இந்தியா முழுவதும் ஆட்சி செஞ்சது யாரு? பிரிட்டிஷ்காரவங்க தானே. அவங்க ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட அந்த பதவியை வச்சுக்கிட்டு நாங்க வெறும் பெயரை மட்டும் மாத்துறோம் பாருங்க, பிரிட்டிஷ் காலனித்துவத்தை ஒழிக்க போறோம் பாருங்க அப்படின்னு சொல்லுவது எப்படி இருக்கு தெரியுமா? ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா தடை பண்ணிட்டா கருப்பு பணம் ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி modi சொல்வது மாதிரி இருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எதற்காக, என்ன காரணத்திற்காக இப்ப இந்த பெயர் மாற்றத்தை நீங்க பண்ணணும்? இது குறித்து நம்ம ஆய்வு பண்ணதுல பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஜனாதிபதி மாளிகையில, குடியரசுத் தலைவர் மாளிகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆளுநர்களையும் அழைத்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. இந்த மீட்டிங்கான காரணம் என்ன? ஆளுநர்களுடைய ஆளுநர் மாளிகையுடைய செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கு. ஆனா அந்த மீட்டிங்ல எடுக்கப்பட்ட முடிவு என்ன தெரியுமா? ஆளுநர் மாளிகை பெயரை மக்கள் மாளிகை அப்படின்னு சொல்லி மாத்துவோம்னு சொல்லிட்டு. ஏன்னா செயல்பாடை வந்து கூறுதீட்டுங்க, மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் பாலமாக இருங்க அப்படின்னு சொல்லி மேம்படுத்துவாங்கன்னு பார்த்தா பெயர் மாற்றம் பண்ணுவதற்கெல்லாம் ஒரு மீட்டிங்கை வந்து நடத்தியிருப்பது இதுதாங்க முதல் முறை. இதுல இந்த பெயர் மாற்றத்தை முதன் முதல் அமல்படுத்தினது எந்த மாநிலம் அப்படின்னா மேற்கு வங்க மாநிலம் தான். மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய போஸ் அப்படின்ற கவர்னர் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அந்த ராஜ்பவன் அப்படின்ற வார்த்தையெல்லாம் லோக் பவன் சொல்லி மாத்திருக்கிறாரு. நேம் பிளேட் மட்டுமல்ல, வெப்சைட்ல எல்லா இடத்துலையும் மாத்திருக்கிறாரு, லெட்டர் பேடில் மாத்திருக்கிறாரு. இப்படி எல்லா இடத்துலையுமே முதன்முறையாக மாற்றி இருக்கக்கூடிய மாநிலமாக மேற்கு வங்க மாநிலம் இருக்கு. நம்ம ஆளுநர் ரவி அவர்களுமே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்பு ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். இவர் தான் அந்த கோரிக்கையை வச்சதே. ராஜ்பவன் அப்படின்னு சொல்லி அழைக்காதீங்க, நான் வந்து ராஜாவும் கிடையாது, அது ராஜா இருக்கக்கூடிய பவனும் கிடையாது, அது மக்களுக்கு பணியாற்றுவதற்காக நாங்கள் வந்திருக்கோம், அது மக்கள் பவனாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் பேசியிருக்காரு. இந்த ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பதிலடியை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. என்ன கொடுத்திருக்கிறாரு? சட்டமன்றம் தான் மக்கள் மன்றம். நீங்க சொல்ற மாதிரி ஆளுநர் மாளிகையெல்லாம் மக்கள் மாளிகை கிடையாது. நீங்க சட்டமன்றத்தை மதிக்காம மக்கள் மாளிகை அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணுவது வெறும் கண் துடைப்பா? மக்களாட்சியுடைய தத்துவத்துல கண்கள்ல நீங்க மண்ணை தூவுறீங்களா? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்றத்தையும் அதோடைய இறையாண்மையும் மதிப்பதுதான் இன்றைய தேவை. நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோம், பேரை மட்டும் மாத்துவோம் அப்படின்னா இதுவும் ஒரு தேவையற்றதான். உங்களுடைய சிந்தனையில தான் முதல் மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர். நான் ஆளுநர் ரவி அவர்களை பார்த்து கேட்கிறேங்க, ஒரே ஒரு நாளாவது சட்டமன்றத்தை நீங்க மதிச்சிருக்கிறீங்களா? சட்டமன்றத்திற்கு உங்களை கூப்பிட்டு ஒரே ஒரு உரையை வாசிக்க சொன்னா அதை நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சட்டமன்ற மரபையே மாத்தணும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணி ஓடக்கூடிய நபர் தான் நீங்க. சட்டமன்றத்தோட மரபே மதிக்காதவர் தான் இந்த ரவி. அது மட்டும் இல்லைங்க, சட்டமன்றத்தால ஏற்றப்படக்கூடிய மசோதாக்களை ஒரே ஒரு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி தான் கேட்கிறோம். அந்த கையெழுத்து இவர் போட மாட்டாரு. வருட கணக்குல அந்த மசோதா மேல போய் உட்கார்ந்துக்குருவாரு. இவர் கையெழுத்து போடணும்னு சொல்லி மாத கணக்குல செலவு பண்ணி நம்ம உச்சநீதிமன்றத்துல போய் போராடுவோம். உச்சநீதிமன்றம் ஒரு மாசத்துல கையெழுத்து போடியா அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டா அதை எப்படி இணைய நீ வந்து கையெழுத்து போட சொல்ற அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி மூலமாக பதினாலு கேள்விகளை கேட்க வச்சு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி பேசுனது யாருங்க? நீங்க இன்னைக்கு வந்துட்டு இது ராஜ் கிடையாது, நாங்க ராஜாவா கிடையாது, முடியாட்சி கிடையாது, இது ஜனநாயகம், நாங்க மக்களுக்கு சேவையாற்ற வர்றோம்னு சொல்லக்கூடிய ரவி கையெழுத்து போட சொன்னா மட்டும் அரசியலமைப்பு சட்டத்திலே எங்களுக்கு சொல்லவே இல்லை, நாங்க யார் தெரியுமா, நாங்க ராஜா, நாங்க யார் தெரியுமா, நாங்க முடியாட்சி, எங்களை கையெழுத்து போட சொல்லி யாருக்கு அதிகாரம் இல்லை, எங்களை கையெழுத்து போட சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு பவர் கிடையாது என்று பேசுவது ஏன்? ஏன் வேலை பார்க்க சொன்னா மட்டும் அப்படியே வந்துட்டு ராஜ்பவனா மாறிக்கிறீங்க? அப்பயும் மக்கள் மாளிகையா இருக்க வேண்டியதானே? நாம கையெழுத்து போட சொன்னா அதை வருஷ கணத்துல உட்காந்துக்கிறது. ஆனா ஒன்றிய உள்துறை அமைச்சகம் பாருங்க, நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அனுப்பணுனையே இன்னைக்கு எல்லா ராஜ்பவனையும் மக்கள் மாளிகையா மாத்துறாங்க. அப்ப யார் பேச்ச நீங்க கேக்குறீங்க? இதெல்லாம் கூட விடுங்களேன், இந்த ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய செயலாளர்களுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க, பேரை மாத்துங்கன்னு சொல்லி. யார் அப்பன் வீட்டு சொத்தை யார் மாத்துறது? உங்களுக்கு பெயர் மாற்றுவதற்கான அதிகாரம் என்ன இருக்கு? ராஜ்பவன் முழுக்க முழுக்க மாநில அரசுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடியது. அதை பராமரிக்கிறதுல இருந்து, அதுல பெயிண்ட் அடிக்கிறதுல இருந்து, அதுக்கு தேவையான பர்னிச்சர்ல இருந்து, அந்த நிலத்துக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பதுல இருந்து, பணியாக்கள்ல இருந்து எல்லாமே மாநில அரசு தானே பண்ணுது. ஒன்றிய அரசுக்கு இதுல என்ன பங்கு இருக்கு? ஒரு பங்கு கிடையாது. நீங்க அனுப்புற ஏஜென்ட்டுக்கு கூட கூலி நாங்க தான் கொடுக்குறோம். அப்படிப்பட்ட அதிகாரமிக்க ஒரு மாநில அரசு இருக்கும்போது நீங்க பெயர் மாத்தணும் அப்படின்னா யார்கிட்ட முதல்ல கேட்டிருக்கணும்? மாநில அரசு கிட்ட தான் முதல்ல கேட்டிருக்கணும். அந்த மாநிலத்துடைய முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பி இந்த மாதிரி பெயரை மாத்துவோமா வேணாமான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்க வேண்டியது ஆளுநர் மாளிகையிடம் இல்லை, சட்டமன்றத்துல தலைமைச் செயலகத்துல தான் நீங்க இந்த டிஸ்கஷனையே ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நேரா ஆளுநர் மாளிகைக்கு மெசேஜ் அனுப்பி ராஜ்பவன்ற பேரை நீங்க லோக் பவன் மாத்துங்கன்றீங்க. எப்படி இருக்கு தெரியுமா? நாம நம்ம நிலத்துல நம்ம நிலத்துல இருக்கக்கூடிய வீட்டுல வேலைக்கு ஒருத்தன் வர்றான் சம்பளத்துக்கு, அவன் வந்துட்டு நான் இந்த பேரை தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு முன்னாடி வேற பேர் போர்டு மாத்துற மாதிரி இருக்கு. நான் ரவிக்குமே இதான் சொல்றேன், நீங்க முதலமைச்சர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு கூலியால், ஒன்றிய அரசு உங்களை நியமிக்கிறது தான். உங்களுக்கு வரக்கூடிய சீப்பு சோப்புல இருந்து சம்பளத்துல இருந்து நீங்க சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து உங்க மக கல்யாணத்துக்கு வெள்ளை கலர்ல இருக்க ராஜ்பவன் பச்சை கலர்ல மாறுற வரைக்கும் பிடபிள்யூ காசுல தான் நீங்க பெயிண்ட் அடிச்சீங்க. எல்லாத்தையும் தமிழ்நாடு அரசு கிட்ட அனுபவிப்பீங்க. ஆனா நீங்க கோரிக்கை வைப்பது யார்கிட்ட வச்சிருக்கணும்? முதலமைச்சர்கிட்ட தானே வச்சிருக்கணும். எதற்காக ஒன்றிய உள்துறை அமைச்சர்கிட்ட வச்சீங்க? எதற்காக குடியரசுத் தலைவர் மாளிகையில போய் அந்த கோரிக்கையை நீங்க வைக்கிறீங்க? அப்ப பெயரை மாத்த துடிக்கிற இந்த ஒன்றிய உள்துறை அமைச்சகம் என்ன தெரியுமா பண்ணணும்? இனிமே ராஜ்பவன் நாங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிறோம், எல்லா செலவையும் நாங்களே பண்ணிடுறோம், இந்த நிலத்துக்கும் இந்த பில்டிங்க்கான காசை நாங்க மாநில அரசுக்கு கப்பம் கட்டுறோம், ரவியுடைய சம்பளத்தை நாங்களே கொடுக்குறோம், ரவியுடைய ஏ டு இஜெட் எல்லாமே எங்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி நீங்க பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு இந்த பெயர் மாற்ற விஷயத்தெல்லாம் ஈடுபடலாம். அப்பையும் ஓனரான மாநில அரசு கிட்ட அனுமதி கேட்டுதான் நீங்க மாத்தணும். இதை எதுவுமே நீங்க செய்ய மாட்டீங்க. ஆனா பெயரை மட்டும் மாத்தணும் அப்படின்னு சொன்னா மாத்திக்கிறீங்களா? இது எப்படி அனுமதிக்க முடியும்? ஏங்க நாளைக்கே அது ராஜ்பவன் கிடையாது, அது மருத்துவமனை சொல்லக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கா இல்லையா? நாளைக்கே இவ்வளவு ஏக்கர்லாம் ராஜ்பவன் கிடையாது, வெறும் ஒரு ஏக்கர்ல மட்டும்தான் இருக்கும், மற்ற எல்லாமே ஒரு காம்ப்ளெக்ஸை கட்ட போறோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சா அதை ஒன்றிய அரசாலேயோ ஆளுநர் மாளிகையாலேயோ தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அப்ப ஃபுல் பவர் தமிழ்நாடு அரசு கிட்ட தான் இருக்கு, பொம்மை கிட்ட கிடையாது. அப்போ உங்க இஷ்டத்துக்கு நான் ராஜ்பவனா லோக் பவனா மாத்துறேன்னு சொல்லி முடிவெடுத்தது தப்பு. அதை கண்டிப்பாக வாபஸ் பெறணும் அப்படின்றதுதான் என்னுடைய முதல் கோரிக்கை. நீங்க இன்னைக்கு வந்துட்டு ஆளுநர் மாளிகையோட பேரை மாத்துறீங்கல்ல, ஏன் அதுவே வந்துட்டு குடியரசுத் தலைவர் மாளிகையோட பேர் என்னங்க? ராஷ்டிரபதி பவன் தானே. அங்கே வந்து ராஜா இல்லையா? அங்க முடியாச்சு இல்லையா? அது பிரிட்டிஷ் காலனித்துவம் இல்லையா? அதை மாத்துங்களேன். அதை வந்துட்டு ராஷ்டிரபதி பவனுக்கு பதிலா லோக்பதி பவன் சொல்லி பேர் வைங்களேன். ஏன் வைக்க மாட்டீங்க? ஏன்னா அங்கே உங்களுக்கு அதிகார மையம் பிரதமர் கிட்ட இருக்கணும், பொம்மையாக தான் குடியரசுத் தலைவர் இருக்கணும். ஆனா மாநிலம்னு வரும்போது மட்டும் மாநில அரசு கிட்ட அதிகாரம் இருக்கக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கக்கூடாது. நீங்க அனுப்பக்கூடிய ஏஜென்ட்டுக்கும் நீங்க அனுப்பக்கூடிய பொம்மைக்கும் தான் அதிகாரம் இருக்கணும்னு சொல்லி நினைப்பது எந்த வகையில நியாயம்? சரி, அப்படியே ராஜ்பவனை லோக் பவன் சொல்லி மாத்துறீங்களே, குடியரசுத் தலைவருக்கு எப்படி நீங்க தேர்வு பண்றீங்க? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் எம்எல்ஏக்களை வச்சுதானே தேர்வு பண்றீங்க. அதே மாதிரி ஆளுநர் மாளிகையை நீங்க மக்கள் மாளிகைன்னு மாத்துறீங்க அப்படின்னா ஆளுநரையும் ஜனாதிபதி மாதிரியே தேர்வு பண்ணிட வேண்டியதானே? சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அத்தனை பேருமே ஓட்டு போட்டு தான் இனிமே ஆளுநரை தேர்வு பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த முறையை மாத்துங்க. அதுதானங்க மக்கள் மாளிகைக்கான முதல் சான்று. வெறுமன பேரை மட்டும் மாத்திட்டு இது மக்கள் மாளிகை, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி சொல்வது ஏதாவது ஒரு பொருத்தம் இருக்கா? இதைத்தான் காங்கிரஸ் உடைய மேற்கு வங்கத்துடைய முன்னாள் எம்பியா இருக்கக்கூடிய பிரதீப் பட்டாச்சாரியா கேட்கிறாரு. தேர்தல் வைப்பா, தேர்தலை வச்சு ஆளுநரை தேர்வு பண்ணி நீ எந்த பேர் வேணாலும் வச்சுக்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா டிஎம்சி கட்சியுடைய குணால் கோஸ் அவர் என்ன சொல்றாரு, ஆளுநர் மாளிகையை யாரை கேட்டு நீ பேரை மாத்தின, மாநில அரசுகிட்ட கேட்டியா இல்லையா? அப்போ பேரலல் அரசாங்கத்தை வந்து நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த ஆளுநர் மாளிகைக்கு மக்கள் மாளிகைன்னு சொல்லி வச்சிருக்கீங்களா? மக்களுக்கும் ஆளுநருக்கும் தொடர்பே இல்லையே. சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுடைய எய்ட் அண்ட் அட்வைஸை மட்டும் கேட்பதுதானே ஆளுநரோட வேலை, ஆளுநர் மாளிகையோட வேலை. அப்படி இருக்கும்போது பீப்புள் அப்படின்ற வார்த்தையை அரசியலமைப்பு சட்டத்திலே இல்லாதப்ப எந்த அடிப்படையில் நீங்க மக்கள் மாளிகை அப்படின்ற பெயரை வைக்கிறீங்க அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு எனக்கு எழுது. அப்போ இந்த பெயர் மாற்றத்தை தடை செய்யணும் அப்படின்றதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அப்போ முதலமைச்சர் சொல்லக்கூடிய இந்த கண் துடைப்பு அப்படின்றதும் ஜனநாயகத்தின் மீது மண்ணை எடுத்து தூவுறதும் அப்படின்றதும் சரியா இருக்கா இல்லையா? அப்போ உங்களுடைய சிந்தனையில மாற்றம் வந்த பிறகுதான் நீங்க மக்கள் மாளிகையா அது ராஜ் மாளிகையா அப்படின்றது முடிவு செய்ய முடியும் அப்படின்ற முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் நூத்துக்கு நூறு சரி. சரி, இப்ப ஆளுநர் ரவிய தீவிரவாதி, அவர் தான் தமிழ்நாட்டுடைய ஒரே தீவிரவாதி அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பா அவர்களே சொன்னார் அப்படின்னு சொன்னால வட இந்திய சேனல்கள் அத்தனையுமே அதை மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையாக வந்து பேசினாங்க.
ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான் அவர் தன்னை தான் சொல்றாரு தீவிரவாதி. வேற யாரும் இந்த இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பாக்குறாரு அவர், அவ்வளவுதான். ஏன்னா அவர் இருந்த இடங்கள்லாம் தீவிரவாதம் உள்ள பகுதியில் தான் இருந்தாரு. அது போல இங்க உருவாக்கி பார்க்கறது இங்க நடக்காது. இங்க தமிழ்நாட்டு மக்கள் படிச்ச மக்கள், அவங்க ஊர் மாதிரி கிடையாது. அதனால நல்லா இருப்பாங்க. இங்க எல்லாரும் பாதுகாப்பா இருக்கும். நம்முடைய முதல்வர் பாதுகாப்பான ஆட்சி நடத்துகிறார்.
ஏன் அதை அவர் அப்படி சொன்னார் அப்படின்னா, அதாவது ரவி அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, தமிழ்நாட்டில் வந்து உள்நாட்டு பிரச்சனைகள் வந்து நாட்டுடைய செக்யூரிட்டிக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனை என்பது இருக்கான், தமிழ்நாடு வந்து தீவிரவாதத்தை நோக்கி போகக்கூடிய மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கான், இப்படி இவர் பேசியிருக்கிறாருங்க. அதாவது எந்த ஒரு சொகுசையுமே விட்டு கொடுக்காம பிற மாநில எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்களுக்கு கிடைக்கக்கூடிய தடைகளை கூட ஒரு சதவீதம் கூட அனுபவிக்காத இந்த ரவி என்ன சொல்றாரு? தமிழ்நாடு மாநிலம் தீவிரவாதத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுல வந்து உள்நாட்டு பிரச்சனைகள் வந்து நாட்டுக்கே ஆபத்தான பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய வேலைகள் வந்து நடக்குதான். இப்படி சொன்னா தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுடைய அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பா அவர்களுக்கு கோபம் வருமா வராதா? இங்க யாருமே தீவிரவாதி கிடையாது, நான் தீவிரவாதி கிடையாது, நீங்க தீவிரவாதி கிடையாது. அப்ப யார் அவர் தீவிரவாதின்றாரு? அப்ப ஆளுநர் ரவி தான் ஒரே தீவிரவாதின்னு சொன்னதுல எந்த தப்புமே இல்லைன்னு தான் நான் சொல்வேன். முதலமைச்சருமே அதை கண்டிச்சாரு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடக்குது, டெல்லியில கூட நடந்துச்சு. அதே போல மணிப்பூர்ல இன்ன வரைக்கும் பிரச்சனை என்பது நடந்துகிட்டு தான் இருக்கு, கலவரத்தை ஒடுக்க கூட முடியல. அப்போ இப்படியெல்லாம் பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க மாநிலத்துல அந்த மாநிலத்தை எல்லாம் வந்து புகழ்றாரு இந்த ரவி. ஆனா அமைதி பூங்காவா இருக்கக்கூடிய தமிழ்நாடை பார்த்து இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாரு அப்படின்னா இவருடைய திமிரை நம்ம ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சருமே அதுக்கு பதிலடி கொடுத்தாரு. ஆனா இதையெல்லாம் மூடி மறைச்சு இந்த வட இந்திய சேனலுக்கு என்ன தெரியுமா பண்றாங்க? கவர்னரை பார்த்து தீவிரவாதின்னு சொல்லிட்டாங்க, அது சட்டமன்றத்துடைய சபாநாயகரே சொல்றாரு பாருங்க அப்படின்னு சொல்லி செய்தியாக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களை வாழ வைக்கக்கூடிய தமிழ்நாட்டில், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு தீவிரவாதி மாநிலம்ன்றீங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு எதிராக உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும் இருக்கு. உங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அந்த தமிழ்நாடு சட்டமன்றம் கொடுக்கக்கூடிய அந்த கோப்புகளில் கையெழுத்து போட மாட்டீங்க. தமிழ்நாடு முன்னேறக்கூடிய மாநிலமாக மாறக்கூடாது என்பதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு நான் ராஜ்பவன் இல்லைங்க, நான் ராஜா கிடையாதுங்க, இது ராஜா வாழக்கூடிய பவன் கிடையாதுங்க, மக்கள் மாளிகைங்க, மக்கள் சேவைக்காக வந்திருக்கேன்னு சொல்லுவது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில அரசுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ராஜ்பவனை நீங்க மாத்துறீங்க அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய அலுவலகங்களை பேருடைய அத்தனையுமே தமிழ்நாடு அரசு மாத்தட்டுமா? அந்த அறிவிப்பை பண்ணட்டுமா? இந்தியில் இனிமே பேர் இருக்கக்கூடாது, இந்தியில் பெயர் பலகை இருக்கக்கூடாது, தமிழ்ல தூய மொழியில அந்த பெயரை நாங்க தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பண்ணட்டுமா? இதெல்லாம் திட்டமிட்டு தமிழ்நாடு அரசின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிப்பது. இன்னைக்கு நீங்க பேரை மாத்துவீங்க, நாளைக்கு அந்த இடமும் அந்த பில்டிங் எங்களுக்கு தான் சொந்தம்னுவீங்க, அதுல பராமரிப்புல இருந்து எல்லாமே நாங்க தான் பண்ணுவோம், காசை மட்டும் நீ கொடுன்னு சொல்லுவீங்க. அது மட்டும் இல்ல, சட்டமன்றம் எப்படி மக்களுக்கான மன்றமாக இருக்கோ அதே போல மக்கள் மாலையும் மக்களுக்கான ஒரு மையம் தான். இங்கேயும் மக்கள் வந்து கோரிக்கை மனுவை கொடுக்கலாம், வாங்க உங்களுடைய கோரிக்கை மனுவை நாங்க பரிசீலனை பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையும் நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்குடைய முன்னோட்டமாக தான் இந்த மக்கள் மாளிகை அப்படின்ற பெயர் மாற்றத்தை நான் பார்க்கிறேன். உடனடியாக இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் வலுவான கண்டனத்தை கொடுக்க வேண்டும். ராஜ்பவன் அப்படின்ற அந்த பெயர் மாற்றப்படக்கூடாது. ராஜ்பவன் அப்படின்ற பெயரை மாற்றுவதாக இருந்தால் அந்த முடிவை தமிழ்நாடு அரசு தான் எடுக்க வேண்டும். தாந்தோன்றித்தனமாக ஒன்றிய பாஜக அரசும் ஆளுநரும் சேர்ந்து கொண்டு இந்த முடிவை எடுக்க அனுமதிக்கவே கூடாது என்பதுதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.